சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த தமிழ் வணக்கம். பேத்தாழை பொது நூலகத்தின் நூலரங்கம் பகுதியினோடு இணைவதில் மகிழ்ச்சி. இன்று நாம் பார்க்க இருக்கிற புத்தகம் ஆகோள். ஆகோள் நான் வாசித்த புத்தகங்களிலேயே மிகவும் புதுமையான ஒரு நவீன படைப்பு. இந்த புத்தகத்தின் ஒவ்வொரு அத்தியாயமுமே தனக்குள்ள அவ்வளவு அறிவியலையும் அங்கங்க ஒரு குறித்த ஒரு எப்பயுமே ஒரு வெளிப்படையான ஒரு அரசியலையும் தன்னுடைய ஒவ்வொரு அத்தியாயங்கள்லையுமே அடக்கி இருக்கக்கூடியதான ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை பற்றி பார்க்கறதுக்கு முதல் இந்த புத்தகத்தினுடைய நூலாசிரியர் எழுத்தாளர் கவிஞர் கபிலன் வைரமுத்து அவர்கள். அவருடைய படைப்புகளில் எல்லாமே பொதுவாக ஒரு அறிவியலும் அரசியலும் கலந்ததாகத்தான் அவர் எல்லா படைப்புகளுமே இருக்கும். அந்த வகையில தான் இந்த ஆகோளும் அடங்கி இருக்கிறது. இந்த நூல்ல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் இந்த நூல்ற தலைப்பு ஆகோள். ஆகோள்ன்றது வந்து ஒரு சங்ககாலத்தில் நடைமுறையில் இருந்த ஒரு சொல்லாக கருதப்படுது. அதற்கான ஆதாரங்களையும் இந்த புத்தகத்தில் நூலாசிரியர் சொல்லி இருப்பார். அந்த வகையில் பார்த்தோம் என்று சொன்னால் ஆகோள்ன்றது வந்து ஆ நிறை கவர்தல் என்று அறியப்படுது. அதாவது அதுக்கான ஒரு ஆதாரமாக ஒரு கல்வெட்டு சான்றிதழ் நூலில் சொல்லி இருப்பார். கல்பேடு தீயன் அந்தவன் கூடலூர் ஆகோள் என்று புளியமான் கோம்பை கல்வெட்டில் பதியப்பட்டிருக்கிறதா ஒரு ஆதாரம் சொல்வார். அதாவது சங்ககாலத்தில் பார்த்தோம்னு சொன்னால் சிற்றரசர்கள்ட்ட இருக்கிற ஆடு மாடுகளை திருடி வார ஒரு சம்பவத்தை தான் இந்த ஆகோள் என்ற மாதிரியான ஒரு போர்வையில சொல்லுவாங்க. அது ஒரு தரப்பினருக்கு அது களவாகவும் ஒரு தரப்பினருக்கு அது தங்களுடைய ஒரு வகையான பெருமையாகவும் கருதப்படுது. அந்த வகையில ஆகோள்ன்றது ஒரு 2ஆம் நூற்றாண்டு சொல்ல 21ஆம் நூற்றாண்டுக்கு எப்படி அதை தொடர்பு படுத்துறாரு என்று சொல்றதுதான் இந்த புத்தகத்தினுடைய ஒரு வெளிப்படையான ஒரு தன்மையா நம்ம கருதலாம். அந்த வகையில பார்த்தோம் என்று சொன்னா ஆகோள் வந்து எதிரிகள்ற வளங்கள்ற ஒன்றை கவர்ந்து அவர்களை பலமிழக்க செய்கிற ஒரு சம்பவத்தை தான் ஆகோள் என்று சொல்றாங்க என்றதுதான் இந்த புத்தகத்தினுடைய சுருக்கமாகவும் நம்ம கருதலாம். ஆகவே இந்த புத்தகத்துக்குள்ள நம்ம பார்க்கக்குள்ள இந்த புத்தகத்துல கதைக்களம் வந்து 2 வருடங்களை முக்கியமாக கருது. ஒன்று 1920ஆம் ஆண்டு, அடுத்த 2032ஆம் ஆண்டு. ஆக ஆகோள் என்றதுற ஒரு முழு விபரத்தையுமே நம்ம பார்த்தோம்னு சொன்னா எதிர்காலம், நிகழ்காலம், இறந்த காலம் மூண்டையுமே தொடர்பு படுத்துற ஒரு புத்தகமாக தான் இது இருக்குது. அந்த வகையில 1920ஆம் ஆண்டு இந்தியாவில் ஒரு போர் மாதிரியான ஒரு சூழல் நிலவுது. அந்த சூழல் தான் கதைக்களத்துக்கு மையமாக கொண்டு அந்த சம்பவம் 2032 நடக்கும்போது என்ன மாதிரியான எதிர்வினைகள் அதால் உருவாகுது என்ற மாதிரியான ஒரு கற்பனை அறிவியல் கலந்த ஒரு கதை தான் ஆகோள்.
அதாவது இந்த கதை பெரும்பாலுமே 2032ஆம் ஆண்டுல அமைந்ததாக தான் இருக்கும். இந்த கதையின் நாயகன் நித்திலன் என்று ஒரு ஆள் இருப்பார். அவர் வந்து ஒரு வல்னரபிலிட்டி அனலிஸ்ட். அதாவது ஒரு நம்ம விளக்கமாக தெளிவாக சொல்ல போனோம்னு சொன்னால், ஒரு இணையம் சார்ந்த விஷயங்களில் இப்போ நம்ம டேட்டா சயின்ஸ் என்ற ஒரு விஷயம் இருக்கும், நெட்வொர்க்கிங் என்ற ஒரு விஷயம் இருக்கும். அதெல்லாம் ஆராய்ச்சி செய்து அதில் வார பிழைகளை நீக்கிற, கோடிங் எழுதுகிற அந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிற ஆள் தான் அவர். அதுதான் அந்த வல்னரபிலிட்டி அனலிஸ்ட் என்று சொல்லுவாங்க. அவர் இருப்பார். அவருக்காக ஒரு ப்ரொஜெக்ட் கொடுப்பாங்க. அதை அவர் அரசாங்கத்துக்காக செய்து கொடுத்து அதன் மூலம் அந்த பின்னணியில தான் அந்த கதை நகர்ந்து கொண்டிருக்கும். அந்த வகையில் பார்த்தோம்னா இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், இந்திய சூழலில் நடக்கிறதால இதில் இந்தியாவில் இப்போ நமக்கு, அதாவது இலங்கையர்களுக்கு எப்படி தேசிய அடையாள அட்டையோ அதை மாதிரி அவங்களுக்கு ஆதார் கார்டுன்ற ஒரு விஷயம் இருக்கும். அது அந்த அந்த ஆதார் கார்டோட ஒரு அப்டேட்டட் வேர்ஷன் வந்து 2032ஆம் ஆண்டில் வருது. அதுக்கு உங்களுடைய கண், அதாவது அது எப்படியான ஒரு தொழில்நுட்பம் அங்கே பயன்படுத்தப்படுறாங்கண்டா, இப்போ அதில் ஒரு ஆள் ஒரு ஒரு கண்ணிமை, ஒரு கண் கருவிழி பதிவு எடுத்தா கூட அந்த ஆள் பற்றின முழு வரலாறுமே அங்கே அரசாங்கத்தில் இருக்கிறாக்களுக்கு தெரிய வர்ற மாதிரியான ஒரு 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 கட்டமைப்பில் தான் அந்த தொழில்நுட்பம் உருவாக்கப்படுது. அப்படி அந்த தொழில்நுட்பத்தால் அந்த உருவாக்கப்படுற தொழில்நுட்பம் எந்த வகையில் நன்மை தருது அல்லது அதால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட போகுது என்றது சம்பந்தமாக விவரிக்குது இந்த ஆகோள். அதில் இன்னொரு விஷயம் முக்கியமானது, அதாவது இந்த ஆகோல்ற இருக்கிற விஷயங்கள் என்னென்னு பார்த்தோம்னு சொன்னால், அந்த அடையாள் திருட்டு, டிஜிட்டல் அழிவு, மெட்டா வைரஸ் என்ற ஒரு தொழில்நுட்பம், அடுத்தது டைம் டிராவல். ஆக அதை இதோட கலந்ததாக இதோட கலந்து கூடுதலாக இருக்கிற ஒரு அரசியலும் இந்த புத்தகம் பேசுது. அந்த 1920ஆம் ஆண்டில் வந்து பெருங்காமநல்லூர் என்ற ஒரு பகுதியில் தான் அந்த ஒரு கலவரம் நடக்குது. இந்த புத்தகத்தில் முதல் பக்கத்திலேயே, அதாவது புத்தகம் ஆரம்பிக்கும் போதே அந்த அந்த ஊரில் ஒரு நினைவு தூபி மாதிரி ஒரு கட்டிடம் வச்சிருப்பாங்க. அது புத்தகத்தில் இருக்கும். இப்படி நினைவு தூபி மாதிரி ஒரு இருக்கும். அந்த மக்களுக்காக இந்த புத்தகத்தை காணிக்கையா செலுத்துறதா தான் இந்த புத்தகம் அவர் எழுதியிருப்பார். அந்த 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 காலகட்டத்தில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், ட்ரைபல் ஆக்ட்ன்ற ஒரு சட்டம், அதாவது பதிவு செய்யப்படாத எல்லாருமே பழங்குடி மக்களாக கருதப்பட்டு அவங்களுக்கான குடியுரிமை அளிக்கப்படாத ஒரு சூழ்நிலை உருவாக்கப்படுறதா அந்த 1920ஆம் ஆண்டுல ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அதை மக்கள் பொதுவாகவே எதிர்க்கிறாங்க. அது மேலே நம்பிக்கை இல்லை, அது என்ன மாதிரியான எதிர்விளைவுகளை தங்களுக்கு ஏற்படுத்தும் என்றது தொடர்பான அறிவில்லை, மற்ற அதில் சில அரசியல் குழப்பங்களும் நடக்கிறதால மக்கள் முற்றுமுழுதாக அதை எதிர்க்கிறாங்க.
அப்படி எதிர்க்கிற நேரத்தில் போர் சூழல் உருவாகுது, அந்த போரும் நடக்குது. அந்த போரில் இறந்தவர்களுக்காகத்தான் அந்த நினைவு தூபி கட்டப்படுது. இதுதான் ஆகோளுடைய ஆரம்பம். இந்த ஆரம்பம் 2032ஆம் ஆண்டுல நடக்கிற ஒரு சம்பவத்தை எப்படி அந்த 1920ஆம் ஆண்டுக்கு மீண்டும் கொண்டு போகுதுன்றதுக்காகத்தான் டைம் டிராவல் யூஸ் பண்ணியிருப்பாங்க கதையில. அதாவது ஒட்டுமொத்தமாக இந்த ஆகோள் கதையை பார்த்தோம்னு சொன்னால் ஒரு ப்ரொஜெக்ட் உருவாக்குறாங்க 2032ஆம் ஆண்டில். அதாவது எதிர்காலத்தில் ஒரு ப்ரொஜெக்ட் உருவாக்குறாங்க. அதில் எப்படியோ ஒரு ப்ரொஜெக்டில் நன்மை இருக்க போது தீமை இருக்க போதுன்னு தெரிஞ்சு உருவாக்குறாங்க. அதில் அவங்க நினைச்ச மாதிரியே ஒரு தீமை நடக்குது. அந்த தீமையை நடக்காமல் இருக்கிற தடுக்கிறதுக்காக திரும்பி 1920ஆம் ஆண்டுக்கு பின்னோக்கி பயணம் செய்கிறாங்க. பயணம் செஞ்சு அதால் அவங்க திருப்பி நன்மை அடைஞ்சாங்களா இல்லை அதில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டுதா என்று சொல்கிறது தான் இந்த ஆகோல்ற மீதி கதை. இந்த ஒட்டுமொத்தமாக இந்த கதையை பார்த்தோம்னு சொன்னால் இது எதிர்காலத்தில் நடக்கிற மாதிரி தான் கதை நகரும். முழுக்க முழுக்க எதிர்காலத்தில் நடக்கிற மாதிரி நிகழ்ந்து இறந்த காலத்துக்கு நம்மளை அப்படியே அழைத்து செல்லும். ஆனால் நம்ம இதை நிகழ்காலத்தில் வாசிக்கிறோம். இந்த கதையிட அழகே அதுதான். மூன்று காலங்களையும் எந்த ஒரு குழப்பமுமே இல்லாமல் நேர்த்தியாக கட்டமைச்சிருப்பாங்க. வாசிக்கும் போதே நம்ம எங்கே இருக்கோம் அல்லது எப்படி நம்ம வாசிக்கிறோம், எந்த காலத்தில் நம்ம இருக்கோம் என்ற புரிதலும் தெளிவும் மிக அழகாக நமக்கு இருக்கிறது தான் இந்த புத்தகத்தில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்று கூட நம்ம சொல்லலாம். மற்றது இந்த புத்தகத்தில் இருக்கிற இன்னும் ரெண்டு நேர்த்தியான அம்சங்கள் பார்த்தோம்டா, இந்த புத்தகத்தை வாசிக்கக்குள்ளேயே ஒரு திரைப்படத்துல திரைக்கதை நகர்ற ஒரு பாணியில இது இருக்கும். அதாவது ஸ்க்ரீன் பிளே என்று சொல்லுவாங்க, இல்லை ஸ்டோரி லைன், ஸ்க்ரீன் பிளே, அந்த மாதிரியான ஒரு விறுவிறுப்பு சுவாரஸ்யம் எப்பயுமே ஒவ்வொரு அத்தியாயத்திலேயுமே இருந்து கொண்டிருக்கிறது இந்த புத்தகத்தில் இருக்கிற இன்னும் ஒரு நல்ல விடயம். அடுத்த இந்த புத்தகத்தில் இருக்கிற கதை மாந்தர்கள்ற பெயர், அதாவது ஒவ்வொரு ஆள்ற பேருமே ஒவ்வொரு தனித்துவமான ஒரு பகுதியாக இந்த புத்தகத்தில் இருக்கும். உதாரணமாக கதைநாயகன் நித்திலன், அவர காதலியா வருவா ஒருவ, அவட பேர் வந்து செங்காந்தள், மாக்கியவெல்லி, போதும் பொண்ணு, நிஷா, சின்னமாயன், எரும விரட்டி, மோகன், ஜனார்த்தனன், பிரமிள், இப்படியான ஒவ்வொரு கதை மாந்தர்கள்ற பெயருமே அந்தந்த சூழ்நிலைகளில் நம்மளுக்கு அவங்கள பேரை ஞாபகம் வச்சிருக்கக்கூடிய மாதிரியான ஒரு தன்மை அந்த அந்த கதை மாந்தர்களுக்கும் இருக்கும், அந்த கதை போகிற போக்குலையுமே இருக்கும். அது இந்த புத்தகத்தினுடைய இன்னும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்று கூட சொல்லலாம். என்னதான் ஒட்டுமொத்தமாக இந்த புத்தகத்தை பார்த்தோம்னு சொன்னால் இது ஒரு டிஜிட்டல் யுகத்துக்கான ஒரு படைப்பு என்று நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்ம இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறது அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில். இப்போ இந்தியாவில் தானே இருக்குது அல்லது இந்தியாவில் தானே அந்த அடையாள சட்டம் இருக்குது என்று சொல்கிற நிலைமையில நம்ம இப்போ இல்லை என்றதையும் இந்த புத்தகம் வாசிக்கக்குள்ள நம்ம அதை புரிஞ்சு கொள்ளலாம்.
ஆகவே இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இப்பத்தைய தலைமுறை சரி, அல்லது இந்த டிஜிட்டல் பற்றி அறிய வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தோடு இருக்கிறார்கள் சரி, கட்டாயம் இந்த புத்தகத்தை வாசிக்கணும் என்று சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன். என்னதான் நம்ம இந்த தேசத்தில் இருந்தாலும், அதாவது நமக்கும் இந்திய தேசத்துக்குமே அந்த அவங்களோட தொழில்நுட்பத்துக்குமே நமக்கு சம்பந்தம் இல்லை என்ற ஒரு தொனியில் நம்ம இந்த புத்தகத்தை அணுகினாலுமே, டிஜிட்டல் அல்லது இந்த இணையம் என்று சொல்கிறது விஷயம் வந்து எல்லாருக்குமே பொதுவானதாக இருக்கக்குள்ள இந்த புத்தகத்தை வாசிக்கும் போது கட்டாயம் ஒரு இடத்துல நமக்கு ஒரு பயம் வரும். ஏண்டா நம்மட தரவுகளுமே வந்து எப்படி யார் யார்கிட்ட என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி இன்னுமே நமக்கு தெரியாத ஒரு சூழல்ல தான் நம்ம இருக்கிறோம். ஆக இந்த தொழில்நுட்பம் அல்லது இந்த டிஜிட்டல் யுகம்ன்றது என்றைக்குமே ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில தான் நம்மளை கொண்டு போய் நிறுத்திருமோ என்ற ஒரு பயம் இந்த புத்தகம் வாசிக்கும் போது கட்டாயம் உங்களுக்கு ஏற்படும். அந்த பயம் ஏற்பட்டாலே நீங்கள் அந்த புத்தகத்தை முழுமையாக வாசிச்சிருக்கீங்க, அந்த புத்தகத்தோட பயணிச்சிருக்கீங்க என்றது அர்த்தம். இந்த ஆகோள் இதோட முடிய போறதில்லை. ஆகோள் பகுதி 2ம் கபிலன் வைரமுத்து அவர்கள் எழுதி கொண்டிருக்கிறதா சொல்லியிருக்காரு. ஆகவே இந்த உங்களுக்கு ஏற்படுற பயத்துக்கான ஒரு தீர்வா அந்த ஆகோள் 2 கட்டாயம் இருக்கும் என்ற நம்பிக்கையோட இப்ப இந்த புத்தகத்தை நிறைவு செய்கிறேன். நான் அம்ரிதா ஜெயரஞ்சித். நன்றி.